அனைவருக்கும் வணக்கம். வர 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக அவங்களுடைய கட்சி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து மொத்தம் தமிழ்நாட்டில் 4 பேர் வந்து 4 முனை போட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் திமுக ஒரு முனை, அதிமுக ஒரு முனை, நாம் தமிழர் கட்சி ஒரு முனை, தவெக ஒரு முனை. ஸோ இந்த மாதிரி மொத்தம் 4 பேர் வந்து போட்டி போடுறதுக்காக இப்போதைக்கு தயாராகிட்டு இருக்காங்க. 4 பேர் சொல்கிறத விட 4 கூட்டணிகள் அப்படின்னு சொல்லலாம். இல்லை 2 பேர் வந்து திமுக அதிமுக கூட்டணியாக போட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி வந்து எப்பயுமே வந்து தனியாக தான் போட்டி போடுவாங்க. ஸோ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தவெக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாராவது நம்ம பக்கம் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. வந்ததுக்கப்புறம் தான் அவங்க கட்சியில் யார் யார் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போதைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு கட்சியும் வந்து ஒவ்வொரு ஆங்கிளில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரு இபிஎஸ் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 150 தொகுதியை வந்து ரீச் பண்ணி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் அது இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 50% ஆஃப் தொகுதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளரையே கொடுத்துட்டாரு. அவங்க தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுக கூட்டமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. திமுக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த வேலையும் ஆரம்பிக்கலையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. திமுகவும் தன்னுடைய சைட்லேருந்து தமிழ்நாட்டில் இருக்க 234 தொகுதிகளுக்கும் தேர்தல் பொறுப்பாளர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்த 8 பேரில் ஃபஸ்ட்டு நம்ம ஒருத்தரை பார்க்க போகிறோம். திருச்சி மாவட்டத்தோட சேர்ந்த KN Nehru அவர்கள். ஏன் வந்து திருச்சியை வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கட்சியுமே ஃபஸ்ட்டு ஏதாவது ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னா திருச்சியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் அது என்ன ரீசன் அப்படின்னு தெரியல, திருச்சினாலே திருப்பும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காகவும் எனக்கு திருச்சி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஊர். ஸோ அதனால் ஃபஸ்ட் நம்ம திருச்சியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ திருச்சி சுற்றி இருக்க டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெல்டா மாவட்டத்தில் வர மொத்தம் 41 தொகுதிகளுக்கு தேர்தல் பொறுப்பாளராக KN Nehru அவர் தான் வந்து திமுக கட்சியோட தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நியமிச்சிருக்காரு. ஸோ போன தடவை வந்து 2021 எலெக்ஷன்லையும் அதே மண்டலத்துக்கு அவர் தான் தேர்தல் பொறுப்பாளராக வந்து நியமிச்சிருந்தாங்க. அந்த 2021 தொகுதியில் 2021 தேர்தலில் அவர் எத்தனை தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக இருந்தார், எத்தனை தொகுதிகளை ஜெயிச்சார் அப்படின்றத நான் சொல்கிறேன். 2021 தொகுதிகளுக்கும் இப்போ எத்தனை தொகுதி கொடுத்துருக்காங்களோ அதே தொகுதி தான் அவர் கொடுத்துருந்தாங்க. அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக அங்கே 41 தொகுதியில் வெறும் 4 தொகுதி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுருந்தாங்க. மீதி இருக்க 37 தொகுதிகளில் வந்து நிறையா இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அவருடைய கண்ட்ரோல், டைரக்ட் கண்ட்ரோலில் வரக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் 9 தொகுதிகளிலிருந்து 9 தொகுதியும் வந்து அவர் ஜெயிக்க வச்சிருக்காரு. ஸோ KN Nehru அவர்கள் யார் அப்படின்றது நான் எல்லாருக்குமே சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. இப்போ மட்டும் கிடையாது, கலைஞர் அரசியலில் இருக்க பார்த்தே திமுகவுக்கு ஏதாவது ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு யாருக்கு கூப்பிடுவாங்கன்னா KN Nehru தான் கூப்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ MK Stalin இருக்கார் இல்லைங்களா, அவருடைய காலத்துலேயும் ஏதாவது மாநாடு அப்படின்னா ஃபஸ்ட்டு யாரை கூப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவரை தான் கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கட்சியில் இப்போ இருக்கிற இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர். அவர் 2023 இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடத்தினார். அந்த மாநாட்டுக்கும் அவர் தான் பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க. அவர் தான் ஃபுல் வேலையும் அவர் தான் பார்த்தார் அப்படின்றது நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவர் நடத்தக்கூடிய மாநாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அது மட்டும் கிடையாது, அவர் தொகுதியில் அவர் ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வராரு அப்படின்னா அந்த திட்டமும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா பஞ்சப்பூரில் ஒரு பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்டை போய் பாருங்கள். சென்னையில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் என்னென்னலாம் வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதை விட அதிகமான ஃபெசிலிட்டிஸ் வந்து திருச்சியில் அவர் கொண்டு வந்திருக்காரு. நான் கூட அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு 2 தடவை போயிருந்தேன். எனக்கு உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை விட ரொம்ப பெரிய பஸ் ஸ்டாண்ட், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எப்படி சொல்கிறது, என்ன சொல்கிறதுனே தெரியல, பெரிய பஸ் ஸ்டாண்ட். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை விட இதுதான் பெரிய பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஈவன் தோ ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு சின்ன குறை கூட அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து சொல்ல முடியல. ஸோ அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா திட்டங்கள் வந்து அவர் திருச்சிக்கு பண்ணியிருக்காரு. ஸோ திருச்சியில் வந்த திட்டத்தில் 90% ஆஃப் திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக ஆட்சியில் இருக்க பார்த்தும் KN Nehru அமைச்சராக இருக்க பார்த்தும் வந்தது தான் திருச்சி. ஸோ திருச்சி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவர் நிறையா பணிகளை செஞ்சுருக்காரு, நிறையா வளர்ச்சி திட்டங்களை செஞ்சுருக்காரு. ஸோ அதனால் அவரால் போன தடவை வந்து 47 தொகுதி 41 தொகுதிகளில் 4 தொகுதி தோத்தார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு 3 நாள் முன்னாடி நடந்த பொதுக்கூட்டத்தில் இந்த தடவை அந்த 4 தொகுதியையும் சேர்த்து 41 தொகுதியையும் வந்து நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சவால் விட்டுருக்காரு. ஸோ இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பிரச்சாரத்துக்கு வராரு. ஸோ திருச்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்துக்கு மொதல் வாரம் வந்து அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து நாங்கள் திருச்சியில் இருக்க குறைகள்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு 4-5 விஷயத்தை மட்டும் வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ திருச்சியில் சொல்லணும் அப்படின்னா நிறைகள் வந்து 90% இருக்கா அப்படின்னா அந்த 10% வந்து அவர் குறை சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ அதுக்காக அங்கே வந்து பாலாறும் தேனாரும் போடுதுன்னு கிடையாது. ஒரு கவர்மெண்ட்டால் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே அதில் 90% பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் மட்டும் கிடையாது, அங்கே இருக்க கட்சிக்காரங்க எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம்தான் அது. ஸோ அது இல்லாமல் போன வாரம் வந்து போன ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாகப்பட்டினத்துலையும் திருவாரூர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதற்கான லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தின நாள் நடந்த தேர்தல் பொறுப்பாளர்கள் மீட்டிங்கில் பொதுக்கூட்டத்திலே அவர் சொல்லியிருக்காரு, சும்மா இருந்த என்னை வந்து சீண்டி விட்டுட்டேன், ஸோ என்னுடைய வேலை எப்படி இருக்குன்னு பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து KN Nehru அவர்களும் சொல்லியிருந்தாங்க. மாவட்ட செயலாளர் அவர்கள் திரு பூண்டி கலைவாணன் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பேசியிருந்தாங்க. அதில் பேசி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எதுவுமே பண்ணாமல் கிடையாது, எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்றது அங்கே இருக்க மக்களுக்கும் நல்லா தெரியும். சிறு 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 குறைகள் இருக்கலாம், பட் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம இப்போ தான் பார்க்குறோம். இந்த மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவோட கை தான் ஓங்கி இருக்குது. பட் அவர் சொன்ன மாதிரி ஒரு 4 தொகுதியை சேர்த்து 41 தொகுதியும் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் 41 தொகுதியுமா ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்றது இதுக்கப்புறம் வரப்போகிற நாளில் தான் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் இந்த தொகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனை வரும், இது வரைக்கும் பிரச்சனை கிடையாது, பட் எப்போ பிரச்சனை வரும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இந்த தொகுதியில் அவர் 41 தொகுதியும் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு பதில் தெரியும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மழையோ புயலோ இதெல்லாமே வரும். ஈவந்தோ இயற்கை சீற்றத்தால் பாதிப்பு வந்தாலும் மக்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அரசாங்கத்தை மட்டும்தான் குறை சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் எதுவுமே பண்ணல, நீங்கள் சரியாக பண்ணல அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இவருக்கு கொடுத்துருக்க தொகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அதில் அதிகமாக அஃபெக்ட் ஆகக்கூடிய தொகுதிகள் தான். ஏன்னா டெல்டா. ஸோ அது என்னென்ன தொகுதி அப்படின்னு, ஐ மீன் என்னென்ன மாவட்டம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். திருச்சி மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சியில் இருக்க எல்லா தொகுதிக்கும் இவர் தான் பொறுப்பாளர். அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் உங்களுக்கு தெரியும், டெல்டா மிகப்பெரிய விவசாய பகுதி. ஸோ புதுக்கோட்டை பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டையிலும் இவர் தான், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் இவர் தான் தேர்தல் பொறுப்பாளர். நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கும் இவர் தான் தேர்தல் பொறுப்பாளர். நீங்கள் லாஸ்ட் ஒரு 15 வருஷத்தில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புயல் எல்லாமே வந்து அதிகமாக வர்றது நாகப்பட்டினம், தஞ்சை, ஸோ இந்த மாதிரி ஏரியா தான். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் தான். திருவாரூர்லேயும் அதிகமாக அஃபெக்ட் ஆகிருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் மயிலாடுதுறை, இதுவும் கடலோர மாவட்டம் தான், இதுலேயும் பிரச்சனை அதிகமாக வரும். அடுத்தது கடலூர், கடலூர் மாவட்டத்துக்கும் இதே பிரச்சனை தான். இங்கேயும் புயல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்படும். ஸோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 41 தொகுதி KN Nehru அவர் அவர் திமுக கட்சியை சார்ந்தவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரே வழி, புயல் எதுவும் வராமல் நார்மல் மழையாக வந்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களை ஜெயிக்கிறதுக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் ஆனால் புயல் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா, அதாவது நார்மல் புயல் வெள்ளம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஈஸியாக முடிஞ்சிடும். பட் புயல் வந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச பாதிப்புகள் வரும். ஸோ அதையும் கன்சிடர் பண்ணி இவங்க நல்லா வேலை பார்த்து அவங்களுக்கான இழப்பீடுகளும் ஆன் டைமுக்கு கரெக்டாக பண்ணாங்க, மக்களுக்கு தேவையான உணவுகள் இதெல்லாமே பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பார். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நிறையா தொகுதிகள் இழப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே இதுக்கு முன்னாடி அதிமுகன்றவங்க சரியாக பண்ணலை அப்படின்ற காரணத்தால் தான் அதிமுகவை தொலைச்சிட்டு திமுகவை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் டிசைட் பண்ண போகிறது, டெல்டா மாவட்டத்தில் டிசைட் பண்ண போகிறது, இதுக்கு முன்னாடி இவங்க பண்ணது எதுவுமே மக்கள் மனசில் நிற்காது. டிசம்பர் மாதத்தில் மழை கம்மியாக இருந்து, மழை இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது, நோ இஷ்யூஸ். பட் ஆனால் புயல் வராமல் இருந்து சின்ன பிரச்சனை இருக்காது, இல்லைனா கண்டிப்பாக பிரச்சனை வரும். இவன் நல்லா இவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை அதுவும் வராது, அது இவங்களுக்கு ஃபேவராக தான் போகும். ஏன்னா எலெக்ஷன் 3 months 4 months இருக்க பார்த்து ஒரு கவர்மெண்ட் வந்து புயல் வந்தாலும் அதை சமாளித்து மக்களுக்கு தேவையான விஷயத்தை கரெக்டாக பண்ணி கொடுத்தாலும் அது வந்து இவங்களுக்கு ப்ரோ இன்குபன்சியாக மாறும். இதுவே இவங்க சரியாக பண்ணலை அப்படின்னா எதிர்கட்சிகள் சும்மாவே வந்து அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்றத நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அது எல்லாமே அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் இந்த மாதிரி டைமில் வர பார்த்து எல்லாருமே ஒட்டுமொத்தமாக வந்து என்ன பண்ணுவாங்க, தாவேகாவாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒட்டுமொத்தமாக வந்து இந்த இஷ்யூவை வச்சு தான் எலெக்ஷன் டைமில் பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா டிசம்பர் மாதம் மழை மேக்ஸ் டு மேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச்சில் ஏப்ரல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துடும். ஸோ அப்போ அந்த 4 மாதம் டைமில் எந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியுமோ, அது அரசியல் நம்ம சொல்ல முடியாது, இவங்க செஞ்ச தவறுகளை வந்து எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அந்த தவறுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்து வாக்கு வந்து அவங்க அறுவடை பண்ணுவாங்க. பட் என்னதான் இருந்தாலும் திமுக இவ்வளோ நாள் வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கு, இல்லைன்னு கிடையாது. வெறும் குறைகள் மட்டுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. குறைகளை விட நிறைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தாராளமாக நம்ம சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட தான் இருக்குது. பட் அதையும் தாண்டி எலெக்ஷனில் எப்படி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு KN தொகுதி பொறுப்பாளர் KN Nehru அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் கிடையாது, ஐ மீன் அவர் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் நல்லா வேலை செய்வார், அவர் மட்டுமே நம்பி இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட அவருக்கு சப்போர்ட்டிவாக பார்த்தீங்கன்னா அதே திருச்சி மாவட்டத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் இருக்கார். டிஆர் பாலுவோட மகன் டிஆர்பி ராஜா அவரும் அமைச்சராக தான் இருக்கார். அப்பார்ட் ஃப்ரம் this Cuddalore மாவட்டத்தில் நம்ம MRK Panneerselvam அவர்கள் இருக்கார். MRK பன்னீர்செல்வத்துக்கும் தனியாக ஒரு 3 மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அதையும் அவர் சேர்த்து தான் பார்த்தாகணும். இருந்தாலும் அவருடைய சப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவருக்கு இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் பூண்டி கலைவான், ஸோ இந்த மாதிரி வந்து ஃபேமஸான திமுக வந்து ஃபேமஸான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த இடத்துல இருக்காங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக எம்எல்ஏக்களாகவும் அமைச்சர்களாகவும் இருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் எல்லாமே மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றவர்கள். ஸோ இதில் வந்து நார்மலாகவே போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. பட் இதுவே இந்த மாதிரி வந்து புயல், ஐ மீன் எதுவுமே வந்து பண்ண முடியாத அளவுக்கு புயல் அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் இவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ இதுக்கு அதுக்கடுத்து வர இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு வீடியோலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேர்தல் சம்மந்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசுவோம். ஸோ இதில் திமுக மட்டும் கிடையாது, எந்தெந்த கட்சியில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, யார் யார் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து அப்டேட்ஸாக கொடுத்துட்ருக்கோம். இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது 2லேருந்து 3 வீடியோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம் வித் கரெக்டான டீட்டெயில்ஸோட. டெய்லியும் நடக்கிற ரெகுலர் பொலிட்டிக்கல் நியூஸும் இதில் வரும். எல்லாமே இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா Twitter ID plus Instagram page இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம், thanks.